إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் வல்லடியார்களே, பெரியோர்களை, தாய்மார்களை, சகோதர சகோதரிகளை, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் மாபெரும் கிருபையினால் இன்று அவனுடைய இல்லத்தில் ஜும்மா தின கடமைகளை நிறைவேற்றுவதற்காக நம்மை எல்லாம் ஒன்று குழும செய்திருக்கின்றான். நல்ல செய்திகளை சொல்லிய வண்ணம் செயல்பட எனக்கும் செவிதாழ்த்தி கேட்கின்ற வண்ணம் செயல்பட உங்களுக்கும் அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்கள் அனைத்தையும் படைத்து வளர்த்து பரிபக்குவப்படுத்தி காக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹு ரப்புல் ஆலமீனை நான் போற்றி புகழ்கின்றேன். அவன்தான் வானங்களையும் பூமியையும் அவை இரண்டுக்கும் மத்தியில் உள்ளவற்றையெல்லாம் எவ்வித முன்மாதிரியுமின்றி யாருடைய எதுவுடைய உதவியுமின்றி தன்னந்தனியாக படைத்தான். படைத்தவைகளை வெறுமனை விட்டு விடாமல் அவைகளுக்கு வேண்டியவைகளை வழங்கி தவணை வரை துல்லியமாக நிர்வகித்து வருகின்றான். படைத்தலும் காத்தலும் அழித்தலும் அவனுக்கு மட்டுமே உரித்தானது. சதாவும் அவன் காரியத்திலே இருந்து கொண்டிருக்கின்றான். மனித அறிவு வீச்சுக்கு அப்பாற்பட்ட மகத்தான ஆற்றல்களை தன்னகத்தே கொண்ட அந்த மாபெரும் நுட்பமான படைப்பாளனை நான் மீண்டும் மீண்டும் போற்றி புகழுகின்றேன். உயிரினும் மேலான நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள் மீதும் அவர்களுடைய தோளோடு தோளோட்டி நின்று சத்தியத்திற்கு சான்று பகர்ந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்து அர்ப்பணிக்க முன் வந்த உத்தம தோழர்களான சஹாபா பெருமக்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், இன்னும் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் உறுதியாக நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செயல்படக்கூடிய நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் என்றென்றும் நன்று அளவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிரார்த்தனைகள். பிரார்த்தனை என்பது விதியை கூட மாற்றக்கூடிய வலிமை மிக்கது. அத்துஆஉ வல் இபாதா, வணக்கங்களின் கருவாக துஆக்கள் இருந்து கொண்டிருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் கையேந்தினால், உங்களுடைய தேவைகளை கேட்டால் அந்த கைகளை அவன் வெறுமனே திருப்பி அனுப்புவதில்லை. அவன் மாபெரும் கொடையாளன், வெட்கப்படுபவன். எவர் கையை ஏந்தி கேட்டு விட்டாரோ அவருக்கு அவன் கொடுக்காமல் இருப்பதில்லை. ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பிரார்த்தனைகள் பல விதத்திலே இருக்கின்றது. அந்த பிரார்த்தனைகளை நாம் அடிக்கடி கேட்க வேண்டும். நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி பணிவாக அந்தரங்கமாக நாம் அந்த பிரார்த்தனைகளை கேட்க வேண்டும். அப்படித்தான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உதுஊ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்தஸீன். ஆகவே இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய இறைவனிடம் பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். வரம்பு மீறியவர்களை நிச்சயமாக அவன் நேசிப்பதில்லை. ஆக உலக தேவைகளுக்காக நாம் பிரார்த்தனை செய்கின்றோம், செய்யலாம், செய்ய வேண்டும். ஆனால் உலக தேவைகளை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு பிரார்த்தனை செய்தால் உலகிலிருந்தும் அல்லாஹ் ஓரளவு கொடுப்பான். அவர்களுக்கு மறுமையில எந்த விதமான பாக்கியமும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹுவை நினைவு கூறுவது, அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது இரு சாரார்களை பற்றி சொல்லுகிறான். فَمِنَ النَّاسِ مَن يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ. மனிதர்கள் சிலர் எங்கள் இறைவனே இவ்வுலகிலேயே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள். இத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நற்பாக்கியமும் இல்லை. அப்ப இம்மையையும் மறுமையையும் இணைத்துதான் துவா கேட்க வேண்டும். தேக ஆரோக்கியத்திற்காக கேட்கலாம், ஆயுள் நீடிப்புக்காக கேட்கலாம், பொருளாதாரத்தை வாரி வழங்கு என்று கேட்கலாம், பிள்ளை செல்வங்களை தா என்று கேட்கலாம். என்னென்ன நியமத்துகள் உலக அனுபவங்கள் நாம் அனுபவிப்பதற்கு இருக்கிறதோ அனைத்தையும் கேட்கலாம். ஆனால் அதே நேரம் இவ்வுலகை மட்டும் கேட்டுவிட்டு நிறுத்திவிடக் கூடாது. அப்படி நிறுத்தினால் மறுமையில எந்த விதமான பாக்கியமும் இல்லை. இன்னும் அல்லாஹ் அதை தொடர்ந்து சொல்கிறேன், فَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ. இன்னும் அவர்களில் சிலர் ரப்பனா எங்கள் இறைவனே எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாகியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாகியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக என கேட்போரும் அவர்களில் உண்டு. உலாய்க லஹும் நசீபும் மிம்ம கசபு வல்லாஹு சரீஉல் ஹிசாப். இவ்வாறு இம்மை மறுமை இரண்டிலும் நற்பெயர்களை கேட்கின்ற அவர்களுக்கு தான் அவர்கள் சம்பாதித்த நற்பாகியங்கள் உண்டு. தவிர அல்லாஹ் கணக்கெடுப்பதில் மிக தீவிரமானவன் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். ஆக இம்மையையும் மறுமையையும் இணைத்தே நாம் கேட்க வேண்டும். கபருடைய வேதனையிலிருந்தும் நம்முடைய சக்கரா சக்கராத்துடைய நிலை அந்த நேரத்திலிருந்தும் மறுமையிலே நமக்கு கிடைக்க இருக்கின்ற நரக நெருப்பின் வேதனை அதை விட்டும் பாதுகாப்பு தேடியும் சொர்க்கத்தை வேண்டியும் இவ்வாறு இம்மையையும் மறுமையையும் இணைத்து நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி இணைத்து பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹ் நமக்கு இம்மையையும் மறுமையையும் செம்மையாக நன்மையாக வெற்றியாக ஆக்கி தந்துடுவான். இது அல்லாமல் ஷைத்தான் சாட்டி படைக்கப்பட்ட நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ சில சூழ்நிலைகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள், நண்பர்களுடைய சேர்க்கைகள், ஷைத்தானுடைய தூண்டுதல்கள், இதன் காரணமாக நாம் அதிகமாக பாவங்களை செய்வோம். இந்த பாவங்களை செய்யக்கூடிய அந்த நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் சொன்னால், இந்த பாவங்களுக்காக நாம் அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இந்த இஸ்திக்பார் பாவ மன்னிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வுலக தேவைகளை கேட்கின்றோம், மறு உலக தேவைகளை கேட்கின்றோம், மறு உலகில் நரக நெருப்பின் வேதனிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகின்றோம். இவைகள் அல்லாமல் நம்முடைய பாவங்களுக்காக நாம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே நிறைய செல்வங்களை, நிறைய பாக்கியங்களை, புத்திர பாக்கியங்களை அல்லாஹ் வழங்குவதாக நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கௌமுகளுக்கு சொன்னார். குல் இஸ்தக்ஃபிரு குல் இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. மேலும் நீங்கள் உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு தேடுங்கள், நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன். யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா. அப்படி நீங்கள் மன்னிப்பு கேட்பீர்களாயின் அவன் உங்கள் மீது தொடர்ந்து மழையை அனுப்புவான். வயும்திதுக்கும் பிஅம்வாலி வ பனீன வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. அன்றியும் அவன் உங்களுக்கு பொருள்களையும் புதல்வர்களையும் கொண்டு உதவி செய்வான். பொருளாதாரத்தை கொண்டும் புத்திர பாக்கியங்களை கொண்டும் உதவி செய்வான். இன்னும் உங்களுக்காக தோட்டங்களை உண்டாக்குவான். உங்களுக்காக ஆறுகளையும் பெருக்கெடுத்து ஓடுமாறு செய்வான். மாலக்கும் லா தர்ஜூன லில்லாஹி வகாரா. உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹுவின் மகத்துவத்தையும் மேன்மையையும் நீங்கள் உணராமல் இருக்கின்றீர்களே என்று நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அந்த மக்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களே தவிர அனைவரும் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனிலிருந்து மனைவியிலிருந்து அனைவரும் வழிகேட்டிலே இருந்தார்கள். ஒவ்வொரு இறை தூதருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒப்பு ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு பிரார்த்தனை கொடுத்திருந்தார்.
அந்த பிரார்த்தனை எல்லா இறை தூதர்களும் கேட்டார்கள். தங்களுடைய உம்மத்துக்காக, உம்மத்துடைய நன்மைக்காக கேட்ட நபிமார்கள் ஏராளம். ஆனால் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உம்மத்தார்களுக்கு, சமுதாயத்தாருக்கு எதிராகவே அந்த பிரார்த்தனையை பயன்படுத்தினார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டார்கள். இரவிலும் பகலிலும் அந்தரங்கமாகவும் பகிரங்கமாகவும் அந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே ஏக இறைவனை பற்றி சொல்லியும் ஒரு ஐந்து பெரியார்களை தெய்வங்களாக கொண்ட அவர்கள் வத்து சுவாவு நசுரை என்று சொல்லக்கூடிய அவர்கள் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்வு கொடுக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து வழிகேட்டிலே இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு எதிராக அந்த பிரார்த்தனையை நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது ஒவ்வொரு இறை தூதருக்கும் அல்லாஹ் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு பிரார்த்தனை கொடுத்தான். நான் அந்த பிரார்த்தனை இப்பொழுது கேட்கவில்லை, வைத்திருக்கிறேன். எதற்காக வைத்திருக்கிறேன் சொன்னால், மறுமையில என்னுடைய சமுதாயத்தவருக்காக நான் அந்த பிரார்த்தனையை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன். அல்லாஹுடைய மன்னிப்புக்காக, என்னுடைய உம்மத்துகள் ஈடேற்றம் பெறுவதற்காக நான் அந்த பிரார்த்தனையை பத்த பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இவ்வாறு பலதரப்பட்ட விதத்திலே பிரார்த்தனைகள் இருக்கிறது. நல்லடியார்களுக்காக, நாதாக்களுக்காக, அவுலியாக்களுக்காக, நபிமார்களுக்காக பிரார்த்தனை செய்ய சொல்லி அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ்வுடைய தூதரும் கூறுகிறார்கள். அவுலியாக்களிடத்திலே போய் நாம் பிரார்த்தனை செய்ய சொல்லக்கூடாது, அவர்களுக்கு நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடன் தொழுது கொண்டிருக்கும் போது அடியார்கள் சார்பாக அல்லாஹுக்கு சலாம் உண்டாகட்டும், இன்னின்னாருக்கு சலாம் உண்டாகட்டுமாக என்று கூறிக்கொண்டிருந்தோம். இதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது சலாம் உண்டாகட்டுமாக என்று கூறாதீர்கள், ஏனென்றால் அவனே சலாமாக இருக்கின்றான், சாந்திமயமானவனாக இருக்கின்றான், அல்லாஹ்வே சலாமாக இருக்கின்றான் என்று சொல்லிவிட்டு அப்பொழுது சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொல்லுகிறார்கள், அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏனெனில் அல்லாஹ்வே சலாமாக இருக்கின்றான், எனினும் காணிக்கைகளும் வணக்கங்களும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கே உரியன. நபியே, உங்கள் மீது சலாமும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் ஏற்பட்டுமாக. ஐயுஹன் நபியு ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். எங்களின் மீதும் அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் பரக்கத்தும் ஏற்படட்டுமாக. எங்களின் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் சலாம் உண்டாகட்டும் என்று கூறட்டும். இதை நீங்கள் கூறினால் வானம் பூமியில் உள்ள அனைத்து நல்லடியார்களுக்கும் சலாம் கூறினார்கள் என அமையும். சலாம் என்பது பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை நாம் அனைவருக்குமாக தொழுகையிலேயே கேட்கக்கூடிய நிலைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த இரண்டு பிரார்த்தனைகளை அவர்களுக்கு கேட்கும்படியாக சொன்னார்கள். ஒன்று, அவர்களுக்காக சலவாத் என்ற பிரார்த்தனை, அஸ்ஸலாம் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின், அது முழுவதுமாக நாம் கேட்க வேண்டும். அது அல்லாமல் இன்னும் நாம் சொல்ல வேண்டும், பாங்கு சொல்லி முடித்தவுடன் இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதில் வஸீலா வல் ஃபதீலத வபஅஸு வபஅஸுஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்த. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஸீலா என்ற அந்தஸ்தை கொடு. அல்லாஹுவே, நிலையான தொழுகைக்குரியவனே, இந்த அழைப்பின் சொந்தக்காரனே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ புகழுக்குரிய இடத்தில் அவர்களை வைத்து எழுப்புவாயாக. மகாம் மஹ்மூதா என்ற அந்த புகழுக்குரிய இடத்திலே வைத்து நீ எழுப்புவாயாக என்று பாங்கு சொல்லி முடிந்தவுடன் நாம் அவர்களுக்காக அந்த பாங்கு துவாவை ஓதினால் ஓதுகிறவருக்கு மறுமை நாளில் என்னுடைய பரிந்துரை கிடைத்து விடுகிறது, என்னுடைய பரிந்துரை ஷஃபாத் கிடைத்து விடுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான், வமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக அஸா ஐ யபஅஸக ரப்புக மகாம மஹ்மூதா. இன்னும் இரவில் ஒரு சிறு பகுதியில் உமக்கு உபரியான தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது வருவீராக, இதன் பாக்கியத்தால் உம்முடைய இறைவன் மகாம் மஹ்மூதா என்ற புகழ்பெற்ற தளத்தில் உம்மை வைத்து எழுப்ப போதுமானவன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்பட நல்லடியார்கள் உள்பட நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இஸ்லாத்தின் எதிரிகளுக்காகவும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இஸ்லாத்தின் எதிரிகளிலே ஆளுமை மிக்கவர்கள் இருப்பார்கள். எந்த அளவுக்கு அவர்கள் இஸ்லாத்தை எதிர்க்கிறார்களோ, இஸ்லாத்திற்கு வந்தால் அந்த அளவுக்கு இஸ்லாத்துக்கு உறுதுணையாக இஸ்லாம் வளர்வதற்கு மிகவும் ஒத்துழைப்பாக அவர்கள் இருப்பார்கள். இதுவும் ஒரு சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆளுமைகளிலே ஒரு ஆளுமையை நீ இஸ்லாத்துக்கு தா என்று கேட்டார்கள். அபூ ஜஹிலை கொண்டாகிலும் உமரை கொண்டாகிலும் இந்த தீனுல் இஸ்லாத்தை வளரச் செய்வாயாக, உயரச் செய்வாயாக என்று அல்லாஹ்விடம் அவர்கள் கேட்டார்கள். உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உமரை கொடுத்து உதவி செய்தார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எரிமலையாய் குமுறிக்கொண்டு ஏந்தி வந்த வாளை ஓங்கி வெளிமலராய் மாறிவிட்ட விந்தையே, வியப்புக்குரிய தோழர் அவரின் சிந்தையே உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு கவிஞன் சொன்னான். அது மிகையல்ல. அந்த அளவுக்கு இஸ்லாத்தை அழித்து விட வேண்டும், ஒழித்து விட வேண்டும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொன்றொழித்து விட வேண்டெல்லாம் கொன்று விடுத்து விட வேண்டும் என்றெல்லாம் நினைத்த அவருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். அதுபோல தப்பும் தவறுமாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்று சொல்லுவார்கள். இஸ்லாத்தை தவறாக புரிந்து கொண்டே இஸ்லாத்தை எதிர்ப்பவர்கள், அதே நேரம் ஆளுமை மிக்கவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்த இஸ்லாத்திற்கு வந்து விட்டால் நம்மை விட உயர்வாக, நம்மை விட கூடுதலாக அவர்கள் இஸ்லாத்திற்காக பணியாற்றக்கூடியவர்களாக இருப்பார். அதே நேரத்திலே நம்மை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும், இஸ்லாத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய அந்த எதிரிகளுக்காக, அவர்களுடைய அழிவுக்காக, அந்த அநியாயக்காரர்களின் அழிவுக்காகவும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். அதே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவ்வாறு கூறுகின்றார்கள். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நேரத்திலும் அல்லாஹுடைய கிருபையிலே நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா வ அக்தானா ரப்பனா வலா துஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வஅஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தை கொடுப்பதில்லை. அது சம்பாதித்தது அது சம்பாதித்ததின் நன்மை அதற்கே, அது சம்பாதித்த தீமையும் அதற்கே. இறை நம்பிக்கையாளர்களை பிரார்த்தனை செய்யுங்கள். எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து போயிருப்பினோம், அல்லது நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையை போன்ற எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் இறைவா, எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. எங்களை மன்னித்து மன்னித்து அருள் செய்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன். நிராகரிப்ப நிராகரிப்பவர்களான அநியாயக்கார கூட்டத்தின் மீது நாங்கள் வெற்றி அடைய எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக என்றும் அவர்கள் பிரார்த்திப்பார்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, இச்சைப்படி ஷைத்தான் மேலோங்க வேண்டும் என்பதற்காக இஸ்லாத்தை மிகவும் கங்கணம் கட்டி கொண்டு அழிக்க நினைக்கிற அவர்களுக்கு அல்லாஹ்விடம் நாம் அதிகமாக பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அவர்களுடைய அந்த நிலைகளை எல்லாம் அல்லாஹ் நிர்மூலமாக்கி விடுவான், நிலைகுலைய செய்து விடுவான். وَمَا كَانَ قَوْلَهُمْ إِلَّا أَنْ قَالُوا رَبَّنَا اغْفِرْ لَنَا ذُنُوبَنَا وَإِسْرَافَنَا فِي أَمْرِنَا وَثَبِّتْ أَقْدَامَنَا وَانْصُرْنَا عَلَى الْقَوْمِ الْكَافِرِينَ. மேலும் எங்கள் இறைவனே, எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறியதையும் மன்னிப்பாயாக. எங்கள் பா எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. நிராகரிப்பவர்களின் கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக என்பதை தவிர இம்மாதிரியான சந்தர்ப்பங்களில் அவர்கள் கூறியது வேற எதுவும் இல்லை. فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين. ஆகவே அல்லாஹ் அவர்களுக்கு இவ்வுலக நன்மைகளையும் மறுமையின் அழகிய நன்மைகளையும் கொடுத்தான். இன்னும் அல்லாஹ் நன்மை செய்வோரை நேசிக்கின்றான். ஆக பிரார்த்தனைகள் பலவிதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த பிரார்த்தனைகளை நாம் பல நேரங்களிலும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் இந்த காலகட்டத்திலே இங்குள்ள சூழ்நிலைகளிலே அதிகமாக அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதன் மூலமாகத்தான் அல்லாஹுடைய உதவி நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகளை பற்றி கூறுகின்றான். அவர்கள் எப்படி இருந்தார்கள்? ஒருவர் கூட இஸ்லாத்துக்கு வரவில்லை, லட்சத்திற்கும் மேலானவர்கள். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள், பசி பரிகசிக்கப்பட்டார்கள், கேவலப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று எண்ணுகின்ற அளவுக்கு பொறுமையின் விளிம்புக்கு அவர்கள் போய்விட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், என்னுடைய உத்தரவு வரும் வரை நீங்கள் அங்கே இங்கே செல்ல வேண்டாம், இருங்கள்.
என்று அவர்களுக்கான வேதனை அறிகுறியை கொண்டு வந்தான் அல்லாஹ். அந்த வேதனையின் அறிகுறியை பார்த்த மாத்திரத்திலே ஒருவர் கூட பாக்கி இல்லாமல் லட்சத்திற்கும் மேலானவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினார்கள், பிரார்த்தித்தார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய பாவ பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு இன்னும் வளங்களை கொடுத்தான், நலங்களை கொடுத்தான், வாழ்வுக்கு வாழ்வுக்குரிய அந்த நிலையை நீட்டினான், அவர்களுக்கு இன்னும் அவகாசம் கொடுத்தான். குல் யா அய்யுஹன் நாசு கத் ஜாஅக்குமுல் ஹக் மின் ரப்பிக்கும் ஃபமன் இஹ்ததா ஃபஇன்னமா யஹ்தி லினஃப்ஸிஹி வமன் ضل ஃபஇன்னமா யதில்லு அலைஹா வமா அன அலைக்கும் பிவக்கீல். இறை தூதரே, நீர் கூறுவீராக, மனிதர்களே, நிச்சயமாக நீங்கள் உங்கள் இறைவனிடம் இருந்து உங்களுக்கு சத்திய வேதம் வந்துவிட்டது. அதாவது அந்த நேரத்திலே அல்லாஹ் கேட்கின்றான், பத்தாவது அத்தியாயம் தொண்ணூத்தி எட்டாவது வசனத்திலே இவ்வாறு கேட்கின்றான். எனவே வேதனை வரும்போது ஓர் ஊர் மக்கள் நம்பிக்கை கொண்டு அதனுடைய நம்பிக்கை அதற்கு பயனளித்ததாக இருக்கக்கூடாதா? அவ்வாறு எந்த ஊரும் இருக்கவில்லை. வேதனையைத்தான் அவர்கள் அனுபவித்தார்கள், அலட்சியமாக இருந்தார்கள். யூனுஸின் சமுதாயத்தை தவிர அவர்கள் நம்பிக்கை கொண்ட போது இவ்வுலக வாழ்வை இழிவுபடுத்தும் வேதனையை அவர்களை விட்டும் நாம் அகற்றினோம், சிறிது காலம் சுகம் அனுபவிக்க செய்தோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது இப்படி என்றால் யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், இந்த யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றிலே இருந்து கொண்டு அல்லாஹ் இடத்திலே அவர்கள் பிரார்த்தித்தார்கள். எவ்வாறு பிரார்த்தித்தார்கள்? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எனவே மீன் வயிற்றின் ஆழ்ந்த இருளிலிருந்து உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று தொடர்ந்து அவர்கள் இஸ்திக்பார் செய்து கொண்டே இருந்தார்கள், பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருந்தார்கள், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருந்தார்கள், அல்லாஹ் தான் வணக்கத்துக்குரியவன் என்ற அந்த தௌஹீதை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அப்படி அவர்கள் சொல்லிய காரணத்தினாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை காப்பாற்றியதாக சொல்கிறான். ஃபஸ்தஜப்னா லஹு வநஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். எனவே நாம் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டோம், அவரை துக்கத்திலிருந்தும் விடுவித்தோம். இவ்வாறே மூமின்களையும் இறை நம்பிக்கையாளர்களையும் என்ன நெருக்கடியான என்ன கஷ்டமான நிலைகளாக இருந்தாலும் மூமின்களையும் விடுவிப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இன்னும் சொல்லும் போது அல்லாஹ் சொல்கிறான், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன். அவர் மீன் வயிற்றினுள் இறைவனை துதி துதி செய்து தஸ்பீஹ் செய்து கொண்டிராவிட்டால், அல்லாஹ்விடம் அவர் தன்னுடைய பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்டிராவிட்டால், லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுப்அஸூன், மறுமையில் அவர் அவர் எழுப்பப்படும் நாள் வரை அவர் அதன் வயிற்றிலேயே, மீனின் வயிற்றிலேயே தங்கியிருப்பார். அப்ப என்ன, அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்காவிட்டால் அவர்களுடைய விதி மீன் வயிற்றிலேயே அவர்கள் இருக்க வேண்டும் கியாம நாள் வரை. அவர்கள் அல்லாஹ்விடம் இந்த பிரார்த்தனையை பிரார்த்தித்ததின் காரணத்தினாலே அல்லாஹ் அந்த விதியை மாற்றுகிறார். ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நிலையிலும் நாம் பிரார்த்திப்பதை விட்டுவிடக்கூடாது. எல்லா விதமான நன்மைகளையும் கேளுங்கள். அல்லாஹ் மட்டும்தான் தீமையை முற்றிலுமாக அகற்ற முடியும். நம்முடைய திறமையால், நம்முடைய கூட்டத்தால், நம்முடைய சக்தியால் முடியாது. என்று அநியாயக்காரர்களுக்கு மத்தியிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மண்ணின் மைந்தர்களை, பூமியின் புத்திரர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கான முயற்சிகள் நூறு ஆண்டுகளாக திட்டமிட்டு இப்பொழுது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த துவா என்ற ஆயுதம் ஷைத்தானிடம் இருந்தும் பாதுகாப்பு தேடச் சொல்கிறான் அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். சபிக்கப்பட்ட எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். நம்முடைய திலை நம்முடைய திறமையால், நம்முடைய உழைப்பால், நம்முடைய கடின முயற்சியால், நம்முடைய கட்டுப்பாடால் ஷைத்தானை வெல்லவே முடியாது. அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பதன் மூலமாகத்தான் அந்த ஷைத்தானை வெல்ல முடியும். எத்தனையோ ஷைத்தான்கள் இஸ்லாத்திற்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து தங்களுடைய கணைகளை, தங்களுடைய வில்லை அம்பிலே வைத்து நம்மை பதம் பார்க்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அதிகமாக பிரார்த்தியுங்கள். கசிந்துருகி கண்ணீர் மழுகி அல்லாஹ்விடம் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கின்ற அதே நேரத்திலே அல்லாஹுடைய மார்க்கம் தலை துவக்க வே தலை துவங்க வேண்டும். அவன் கட்டளையிட்ட வணக்க வழிபாடுகள் நல்ல முறையிலே நடைபெற வேண்டும். எல்லோருக்கும் இந்த மார்க்கம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் பிரார்த்திக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன். இன்னல்.